இன்றைக்குமே பாப்பாவுக்கு ஸ்கூல் லீவ் விட்டாங்க. லீவ் விட்டதுனால பாப்பா ஜாலியாக விளையாண்டுட்டு இருக்கா. மத்தியான லஞ்சுக்கு பருப்பு சாதம் தான் கேட்டிருந்தா. பருப்பு சாதம் செய்யலான்னு கிச்சனுக்கு வந்தாச்சு. ஒரு கடாய் ஹீட் பண்ணிட்டு அதில் எண்ணெய் சேர்த்துட்டு பட்டை கிராம்பு தாளிச்சுக்கிறேன். இது கூடயே ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையுமே சேர்த்துட்டு ரெண்டு பெரிய தக்காளி சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக வந்து இதில் குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நான் காரத்துக்காக பச்சை மிளகாவும் சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் நல்லா வதங்கிறதுக்குள்ளே கொஞ்சமாக வந்து இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்தோன்னா சீக்கிரமாக வதங்கிரும். ஒரு பக்கம் அரிசியும் பருப்பும் வாஷ் பண்ணி வச்சுட்டேன். இதில் வதக்குன தக்காளி வெங்காயம்லாம் சேர்த்துட்டு சாதத்துக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. எப்பயுமே இதுக்கு கொஞ்சம் அதிகமாக தான் தண்ணி சேர்த்துக்கணும். இது கூடயே நான் வந்து கட் பண்ணி சேர்த்துக்கிட்டே இது கூடயே கொஞ்சமாக புளி கரைச்சல் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த ஸ்டேஜில் உப்பு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துட்டு குக்கரில் வெயிட் போட்டுடலாம். வெயிட் போட்டு மூன்றுலேருந்து நாலு விசில் விட்டிங்கன்னா நல்லா குழஞ்சி வந்துடும். நான் வந்து இன்றைக்கி நல்லா நாலு விசில் வச்சு எடுத்தேன். சாதம் வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவு நல்லா குழஞ்சி வந்தது. பாப்பா வந்து பிளேட் வச்சுட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க சாப்பிட்றதுக்காக. இன்றைக்கி நான் வந்து எதுவுமே சைட் டிஷ் செய்யல. வீட்டில் நேற்று செஞ்ச ஊறுகாய் மீந்துருச்சு, அதனால அதை வச்சு மேனேஜ் பண்ணிக்கலாம் விட்டாச்சு. வெளில நல்லா மழை பெஞ்சிட்ருக்கு. இந்த மழைக்கு பருப்பு சாதத்தோட பூண்டு ஊறுகாய் வச்சு சாப்பிடும் போது சூப்பராக இருக்கும். நீங்களும் இந்த காம்பினேஷன் பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Take care, bye.